Guys, ஒரு மீன் மாட்டிக்கிச்சு எங்க வலையில, ஒரு மீன் மாட்டிக்கிச்சு.
அடி அதுக்கு என்னடா இவ்வளவு பெருசாகுது?
சிங்கிய இறாலு.
ஏய் புடி கால.
வேற
எறாமா எறாம இல்ல தொக்கு வீட்டுல போய் தொக்கு வச்சு சாப்பிடுவேன்.
ஏய் டைட் ஆயிடுச்சு. இருடா இருடா,
காசு இல்ல.
மாட்டிச்சு நினைக்கிறேன். இரு இரு மெது. நண்பர்களே, மீன் பிடிக்க கிளம்பிட்டோம். இறக்கி விட்டது யாரு இங்க?
கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் மீன் பிடிக்க வராதுப்பா.
உயிரை வாங்குறானுங்க நண்பர்களே.
பாய்.
நான் சாப்பிட்டுனா இந்த நாள் இருக்கு.
சால்வெளி கிழங்கு செமையா இருக்கு, மொறு மொறுன்னு சூடா சாப்பிட்றதுக்கு வேற லெவலு. ரொம்ப இருக்கு.
போடுவானடா அப்புறம்
இங்க இடத்த பாரு,
வேற லெவலு.
தூண்டிலோட வரானு பாரு. இங்க பாரு, பக்கத்துலயே தண்ணி குச்சி எடுத்துன்னு போறாரு. இங்க பாரு எவ்வளவு பேர் எல்லாம் இது பாட்டில் தான் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். இது கோதுமை மாவு, மைதா மாவு சரக்கு அடிக்கிறானுங்கடா எல்லாம்.
அது இன்னும் போயிட்டு இன்னும் போயிட்டு வரீங்க.
வேற கதியான இடம்.
ஏய் செம்மையா இருக்குது. ஆனா நான் மீன் தான் போட்டுக்கிறேன்.
ஃபிஷிங்க்கு செம ஸ்பாட் வந்திருக்கோம் காய்ஸ். இது வரைக்கும் இவனுங்க பிடிச்சானுங்க, எங்கேயுமே பிடிக்கல. இப்போ நான் வந்திருக்கேன்ல, இப்போ எப்படி மாட்ட போகுது பாரு மீன். செம்ம ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம் மீன் பிடிக்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னா வேற லெவல். அப்படியே கை கெட்டுற மாதிரி தண்ணி தண்ணி அப்படியே கை கெட்டுற மாதிரியே இருக்குது.
போடுறா நீ
அருமையாக தூண்டில் போட்டு பிடிக்கலாம்.
போட்டான்டா கீழே.
உள்ள கீழே விழுந்துடாத தண்ணிக்குள்ள. வேற லெவலில் இருக்குது ஸ்பாட்டு, அல்டிமேட்டு.
பண்ணுங்கடா.
Ultimate spot for fishing. Already நிறைய பேர் பிடிச்சிட்டு இருக்கானுங்க அங்கே. இப்போ நாங்களும் தூண்டில்லாம் எடுத்துட்டோம். பாருங்க, நம்மெல்லாம் தூண்டில் வேற லெவலில் வச்சிருக்கோம்.
இரு பாங்க.
ரெண்டு தூண்டில் அருமையாக. அதை பாருங்க, நம்மெல்லாம் வந்து இவனுங்கெல்லாம் வந்து ப்ரொஃபஷனல் ஃபிஷிங் மாதிரி ஃபிஷிங் ஃபிஷ் பண்ணுறீங்க ஃபிஷிங் பண்ணுறவனுங்க மாதிரி. இதை பாருங்க, பல்லாவரம் சந்தையில் போய் ஐயாயிரம் ஆறாயிரம் கொடுத்து வாங்கி வச்சிருக்கானுங்க ப்ரொஃபஷனல் ஃபிஷர்ஸ் இவங்கெல்லாம். பாருங்க, உள்ள ஒரு உள்ள ஒன்று இருக்குது.
சைட்டு வாட்டி
இதை பாருங்க, இது ஒரு ஐயாயிரம், அது ஒரு ஐயாயிரம், பத்தாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி வச்சிருக்கானுங்க.
எடு விஸ்வநாத் அப்படியே.
ஆனால் இது வரைக்கும் மீனே பிடிக்கல.
ஏய் இங்க வா, கோழி ஓடு காட்டலாம்.
இப்போ பாருங்க எப்படி பிடிக்கிற மட்டும் பாருங்க. மீன் பிடிக்கிறதுக்கு குடல் பாருங்க, கோழி குடல்.
இதெல்லாம் பீ.
நாத்து அடிக்குதான்,
நான் நாத்து அடிக்காது, நல்லா வாசனை அடிக்கும் நினைச்சேன்.
கழுவிக்கு வேணாம்.
வாசம்னா இங்க பாரு, லிவிஸ் பனின்னு இது மஜாவா இருக்கு.
காட்டை தொத்துற போறாங்க.
அதான் இது வேற நூல் எங்கடா காணா? போய்ங்க நாத்தமா அடிக்குது.
பாருங்க, கத்திரிக்கோல் வச்சு கட் பண்றானுங்க.
இது இல்ல, இது நாத்து அடிக்கல, ஹோட்டல்லாம் தூக்கி வச்சேன். அதான்
இதில் கோத்துக்கடா ரிகேஷ், ஃபஸ்ட்டு கோத்துட்டு அப்படியே வெட்டிடு.
இந்தா புடி. கை பார்த்து கொக்கி கைக்குள்ளே ஏறிச்சுன்னா அவ்வளோதான்.
ஒன்று ஒன்றா
வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு கம்பி இது கயிறை வச்சு விச்சுக்குன்னு இழுத்துன்னா அப்படியே துண்டாக பிச்சுன்னு வந்துடும் கை.
இப்படி
பாருங்க, கொக்கி இப்படி தான் சொருவணும் குடல். ஏன்னா நம்ம ஆசிஃப் வந்து இதில் போட்டான், வலையில் தூக்கி அடிச்சிட்டான். சும்மா ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் தான் போட்டிருக்கான் இப்போதைக்கு. மாட்டுதான்னு பார்ப்போம். எங்கே போச்சு? அங்கே நிறைய பேர் பிடிக்கிறாங்க. அங்கே ஒருத்தர்கிட்ட கேட்டால் பிடிக்கல, மீன் மாட்டுதான்னு கேட்டால் இல்லை ஆப்படவே இல்லை அப்படின்னாரு. அதான் நம்மளுக்கு ஆப்படுதான்னு பார்க்கலான்னு வந்துட்டோம். அவர் மட்டும் பிடிச்சி வச்சிருக்காரு. ஆனால் கைஸ், வலை போட்டிருக்கோம், சாரி தூண்டில் போட்டிருக்கோம். இது வரைக்கும் எதுவும் மீன் மாட்டல. அங்கே ரியாஸ் பிடிச்சிட்டு இருக்கான். இந்த பிரிட்ஜுக்கு கீழே போயிருக்குது. சார் இங்கே வந்துருச்சு போல.
போடு போடு.
ஓட்ட ஓட்ட அந்த இடத்துல அப்படியே மீன் கொப்பளிக்குது.
மீனே இல்லைன்னு விருப்பம் இருக்கிற.
எப்படிதான் பிடிக்கிறானுங்க அவனுங்க? பிடிச்சி வச்சிருக்கான் அந்த ஆளு.
ஆ
போட்டுட்டு உட்காந்து மணிக்கணக்கில் உட்காரணுமா? காலையிலேயே வந்துருக்கணும் மீன் பிடிக்க. இன்னைக்கு நாங்கள் மீன் பிடிக்கிறோம், ஒரு மீனாச்சும் பிடிச்சிட்டு போகிறோம். மண்புழு வாங்கிட்டு வந்துட்டான்டா, மண்புழு வாங்கிட்டு வந்துட்டான், அது போடு. ஏய் அங்கே போற துள்ளுக்கிற மீன் பாத்தியா?
பார்க்கல. இல்லை அந்த அதை எடுத்துட்டு இது இருக்கும் குளத்துல பிடிக்கிற லூரு, அது போடுறியா?
லாக அடிக்கலாமா? லாக் போகாது, மண்புழுவா? ஏய் வா, இது எடு, இது வீடியோ எடு வா.
இது பார்த்தீங்கன்னா இது சைனா நாட்டோட இல்லை, நம்ம நாட்டு இந்திய நாட்டோட நூடுல்ஸு.
சாப்பிட்டு பார்க்கலாம்.
சாப்பிட்டு போமா? இதே பாருங்க. இது நம்ம மேன் வர்சஸ் வைல்டு, அவன் பேர் என்னடா?
அவன் பேர் பேட்ரிக்கா ஏதோ ஒன்று வருமே.
பேட்ரிக்கு. அவன் சாப்பிடுவான்.
ஏய் இல்லைடா, அவன் பேர் வேறு ஏதோ பேடு வச்சா இல்லை.
பேட்
ஆ ஆ அவன் போடுவான் பேரு. போதும். இங்க பேர் துடிக்கிறான்.
எலிராம் பாரு. ஒரு தூண்டிலுக்கு போட்டாச்சு மண்புழு, எடுத்துகிட்டு போகிறானுங்க. அடுத்து நம்ம தூண்டிலுக்கு போடுறோம். இங்கே ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த மாவை வச்சுருக்காரு. இந்த மாவை தான் வந்து இந்த ரிங் இருக்குல்ல, ஸ்ப்ரிங்கு, அதுக்குள்ளே போட்டு இப்படி நல்லா நல்லா போட்டு இப்படி உருண்டை பிடிக்கிற மாதிரி வச்சுறாரு. இந்த கொக்கையெல்லாம் தூக்கி இதுக்குள்ளே சொருகி விட்டுறாரு. இந்த கொக்கை எல்லாத்தையும் தூக்கி இதுக்குள்ளே சொருகி விட்டு அப்படியே லாக் பண்ணிடுறாரு. இந்த மாதிரி தான் பிடிச்சி அப்படியே உள்ளே சொருகி விட்டுறாரு. உள்ளே போட்டு விட்டுறாரு. போட்டு விட்டு அவருக்கு நிறைய மீன் மாட்டியிருக்குது. அவருக்கு பாருங்கள், ரெண்டு மூணு மூணு நாலு பெரிய மீன் மாட்டியிருக்குது. ஆனால் நம்மளுக்கு தான் மாட்ட மாட்டேங்குது. துடிக்குதுன்னு உயிரோட இருக்குது.
அது மீன் வந்து கடிக்கும் போது அது பாட்டில் சுத்துமா?
மீன் பெரிய மீன் எடுத்துச்சுன்னா பாட்டில் ஓவராக சுத்த ஆரம்பிக்கும். டர்ன்னு ஓடும், இப்படி ஓடும், பேக் ஓடும்.
அப்படியா?
அதெல்லாம் ஜிலேபி தான் மாதிரி. அதான் நின்னுக்கிறான் இப்போ எட்டி பக்கத்து போகிறான். டேய் மாவு கிளை விட்டேரு, நான் ஒரு தூண்டி எடுத்துறேன்.
மா மாட்டிக்கிச்சு நினைக்கிறேண்ணா.
காலி ஆகட்டும் தான் சொல்கிறேன்.
ஆ இழுக்குதுன்னு நினைக்கிறேன், இழுக்குதுன்னு நினைக்கிறேன்,
காலி ஆகட்டும் விடு.
இழுக்குதுன்னு நினைக்கிறாங்க பாரு.
ஏற்றுனா போடு.
இந்த இழுக்குது, இழுக்கிற மாதிரி தெரியுது இல்லையா?
நிறைய போகுது, ஆழமா இருக்கும்.
இந்த இடத்துல ஆழம் அதிகமா?
ஆ, மூணு நாலு ஆழம் இருக்கு.
அங்கே ஆழமே இல்லைண்ணா போடலாம்.
அங்க ஆழம் கிடையாதா?
ஒரு ஒரு இடத்துல கரைங்க இருக்கும். தூக்கி போட்டு தூக்கி போட்டு தூக்கி போடு, காலி பண்ணிட்டு தூக்கி போடு, அப்படியே போடு. மாவு காலி ஆகட்டும்.
இது என்ன மாவுண்ணா இது?
இதுவா எல்லா கடையில் அரைக்க வாங்குற மாதிரி தான்.
அதான்
மைதா மாவு, அப்புறம் அந்த சத்துணவு மாவு இருக்குல்ல,
ஆமாம்,
மைதா மாவு, கோதுமை மாவு, சத்துணவு மாவு, தயிர், தவிடு, தவிடுலாம் கலக்கணும்.
அது, முட்டை முட்டை போடுவீங்க, போட்டு மிக்ஸ் பண்ணிடுவீங்களோ?
முட்டை போடுவோம்.
அது
ஒரு முட்டை போட்டால் கரெக்டாக இருக்கும். வாசனை தான் அது வரும். அப்படியே தூக்கினே இருக்கு, லேசாக தூக்கினே இருக்கு.
மாட்டிக்கிச்சு
பொறுமையாக தூக்கு.
மாட்டிக்கிச்சு பாடுறா. இங்கே பாரு ராசி.
ம். ஐயோ
ஐயோ ஷே,
அது லேசாக தொட்டு இல்லை, அந்த பெரும் மாத்திரம் போட போட்டு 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 போட்டு.
போட்டு விட்ணா போட்டு விட்ணா. மாட்டோம் மாட்டோம்.
ஜிலேபியா? ஜிலேபி தான்.
இந்தாங்கண்ணா, அதை காட்டுங்க அப்படியே. ஆ அதான் ஸ்பைடர் நெட்டு. நெக்ஸ்ட் டைம் அதான் வாங்க போகிறோம்.
ஃபைட்டர் பால் செட்டுன்னு கேட்டால் கொடுப்பாங்க. ப பஜாரில் இருக்குது, புதுமண்டல
அந்த வலைக்கடையில் இருக்கும்ல காணத்தூரில்.
வடகடையில் தான் அங்கேயும் இருக்கும். கையில் ஸ்டிக்கெலாம் விற்கிறாங்களே, அந்த கடையில் தான் வாங்கி வைப்பாங்க. நான் சொல்லி சொல்லி வாங்க சொன்னேன். மல்ல மல்ல.
கேஸ் ஒரு மீன் மாட்டிக்கிச்சு எங்க வலையில, ஒரு மீன் மாட்டிக்கிச்சு. ஓடுங்க ஓடுங்க. என்னதுடா? ஏய் இறால்ரா, சிங்கி இறாலு,
எவ்வளவு பெரிய கால் போறாடி அதுக்கு? என்னடா இவ்வளவு பெருசாகுது?
ஏய் புடி கால.
விரால்ரா.
கடிக்குமா அது?
ஏய்
ஏய் பார்த்து கடிச்சிட போகுது.
கடிக்காதுல்ல? என்ன எப்படி இருக்குது இது?
ஏய் விரால் மாட்டிச்சு, வேற லெவலு.
தெரியலையே.
ரியாஸ் புச்சா.
ஐயோ
ஏன் ஸ்டண்டில் மாட்டிக்கிச்சு.
செம வராலு
ஆ பிடிப்பாங்க கரெக்டா.
அடிக்குமே அப்படி இந்த.
ஏய் இருடா.
ஏய் முள்ளு அது காலில் இதெல்லாங்குது கொடுக்கலாம்.
ஏய் கொடு கொடுக்க
ஆண்டா
அது இந்த இந்த இறா போலக்குதுல்ல, அது
போறாங்க ஒரு சைடு. ஏய் புடிக்குதே புடிக்குதே.
ஏ அங்க பாரு, கொடுக்கு தூக்கின்னு வருது, கொடுக்கு தூக்கிட்டு வருது.
கொடைங்க சேர்த்து போடுறா.
ஏய் வத்த அதை உடடா கொடுக்க எங்க குர்ரா இதை கத்திரிக்காய் குர்ரா இங்க காமிக்காத.
ஏய் இப்பயே உடையிறா.
கீழே உள்ள கொடுக்க உடச்சு விடு.
ஆ
முனை மட்டும் வச்சு விடு, பிளாக் கலர் மட்டும், பிளாக் கலர்
ஏய் பார்த்து தெரியுது.
பாரு. அண்டே கத்திரிக்கோள் வச்சு.
கொடுக்கவே கூடாதா?
நல்லா இப்போ பிடி தைரியமா இப்போ பிடிக்கும்.
அதான் விட்ரு.
பாருங்க சிங்கி இறாலு.
விட்றா, பிச்சு பிச்சு போடுறா.
காய்ஸ் வேற லெவலு. மீன் பிடிக்க வந்து இறால் பிடிச்சிட்டோம் காய்ஸ்.
என்னடா இறாலாங்குது இது உள்ள?
ஆ இது பிடி.
அது இவ்வளோ பெரிய இறாங்குது.
அதான் நான் பார்க்குறேன்.
நல்லா இல்லை, லாக் லாக் ஆகிடுதுல போயிட்டு.
லாக் ஆயிடுச்சு. ஒன்றும் பண்ணாதில்ல, அது கடிக்காதடா, பயமாக்குதுடா.
ஒன்றும் பண்ணாதுடா, அதில் எதுவும் இல்லைடா.
கண்ணெல்லாம் உள்ள சொருகுது. இப்ப இது என்ன பண்றது?
எறாமா எறாம தொக்கு வீட்டில் போய் தொக்கு வச்சு சாப்பிடுவேன்.
வந்ததுக்காக இத்தனை நாளா கஷ்டப்பட்டதுக்கு இது ஒண்ணு,
எறா புஷ்டம் எறா
இது ஒன்னாச்சும் மாட்டுச்சுல, அதான் வேற லெவலு.
எறா மேல தொக்கு.
பங்கு புழு வேணாம் பங்கு.
ஏய் பயங்கரமா இருக்குதுடா இது எறாவே.
எவ்வளோ பெருசா இருக்குது போறேன் யாரா? எப்படி இப்படி இதெல்லாம் குச்சி மாதிரி இருக்குது பேர் தெரியுதா? அந்த தண்டு காம்பெல்லாம் இருக்குமே அது
அதான்
நான் கூட மேலே தூக்கும் போது ஏதோ கவர் தான் மாட்டிட்டு வருதுன்னு பாக்குறேன்.
மாதிரி.
வெளியே தது
என்ன பண்ணி இழுத்துச்சா உள்ள?
அது இழுத்துனே நான் ரொம்ப நேரமா விட்டேன்.
அது கச்சிட்டே இருந்துச்சு.
அப்புறம் விட்டு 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 இழுத்தேன் பாரு. அப்புறம் மாட்டினேன் பொழுது வகையா நல்லா.
விடு கீழே விடு, ஓடுதுன்னு பார்க்கலாம்.
ஓடாது, ஓடுது, நடக்கலாம் செய்யுது.
சார் மண்புழு எத்தனை வந்துட்டியாவா? நம்ம மண்புழு போகலாம்.
கொடுப்பா.
இப்ப ரியாஸ்க்கு வேகம் வந்துச்சு, வேகம் வந்துச்சு. ஓடியா ஓடியா, அடுத்த மீன் பிடிக்கலாம் ஓடியா.
நீ சாப்பிட்டியா?
ஏ அங்கே போ, அங்கே போ, அவனுக்கு போடு போ. விகாஸ் அதில் புழுகுதா இல்லையா?
வருது,
இவன்ட்ட வாங்கினா புழு வேணா அதில் போய் கோத்திக்கலாம் நம்ம.
இங்க பாரு, புழு பார்த்து ஒருத்தன் நின்னுச்சு.
கோர்த்துக்கலாம் வா. நெக்ஸ்ட்டு தூண்டில் போட்டிருக்கு, ஏதாவது மாட்டினா நல்லா இருக்கும்.
என்னடா இவ்வளோ லேட்டாக
ஆ ஆ
ஆ சிங்கேரா சிங்கேரா
சிங்கி மோட்டராக் மோட்டராகாம் மோட்டரா இறகம். ஏய் டைட் ஆயிடுச்சு. இல்லடா இல்லடா,
ஆசி இல்லை
மாட்டிச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை
இரு இரு, மெதுவா மெதுவா,
லைட்டாக தாங்க இது. வீடியோ எத்தனை இது சேக்க?
எத்துன்னு தான் இருக்கேன். மெதுவா இல்லை மெதுவா இல்லை.
உள்ள கீழே அதுல.
ஐ
என்னடா கடப்புற
உமால எவ்வளோ பெரிய கடுப்புற பெரிய மீட்டரா.
ஆசி
ஏய் போடா.
மீனே
சவுலு சவுலு எவ்வளோ பெரிய சவுலு பாரு.
வந்துச்சு.
எத்து எத்து கார்ல போடுறேன், யூஸ் ஆகணும் உங்களுக்கு.
தூண்டி போட்டா எவ்வளோ பெரிய சவுலு கிடைக்குது பாரு. காமெடி ஒண்ணுக்கு மேல பண்ணாங்குது.
அனியா இவ்வளோ வெயிட்டா இருக்கு.
மச்சா, ஊர் வர வந்துக்கிறீங்களாடா?
மீன் நினைச்சு தூக்குனியா?
ஊர் வர வந்து
சவுண்டு.
தண்ணி உள்ள வீட்டே தெரியல.
ஆ.
நவர் ரிஸ்வானே
காமெடி.
காமெடியா ஒண்ணு ஏறா மாட்டுது, இல்லைன்னா இழுக்க மாட்டுது.
மீனை தவிர எல்லாம் கிடைக்குது.